Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன வருமான அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. குறைக்கப்படவுள்ள மின் கட்டண தொகை வெளியான மகிழ்ச்சி தகவல். கொழும்பு வாழ் மக்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். பலத்த காற்றுடன் கூடிய மின்னல் தாக்கம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மனம் திறந்த ரணில். பஸ் கட்டுப்பாட்டை இழந்ததால் 5 பேர் படுகாயம். தொழிற்சாலையில் ரசாயன கசிவு, 30 பேர் மருத்துவமனையில். மைத்திரிக்கு எதிரான தடை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இலங்கையில் தொற்றா நோய்களால் உயிரிழப்புகள் அதிகரிப்பு, அதிர்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். மேல் மாகாணம் தவிர்த்த ஏனைய மாகாணங்களின் வாகனங்களுக்கு சப்ரகமுவ மாகாணத்தில் வாகன வருமான அனுமதி பத்திரத்தை பதிவு செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சப்ரகமுவ மாகாண செயலாளர் மகிந்த எஸ் வீரசூரிய தெரிவித்துள்ளார். அத்தோடு சப்ரகமுவ மாகாண சபை இந்த வசதியை கடந்த 3ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர்த்து ஏனைய மாகாணங்களில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கான வருடாந்த வாகன வருமான அனுமதி பத்திரங்களை சப்ரகமுவ மாகாண வளாகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ரத்தினபுரி மற்றும் கேகாலை மாவட்டங்களில் உள்ள 29 பிரதேச செயலக அலுவலகங்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபை தனது மின்சார கட்டண திருத்த யோசனையை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த முன்மொழிவு தொடர்பான பொது கலந்தாய்வு விரைவில் நடத்தப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விளக்கம் அளித்துள்ளது. இதனையடுத்து ஜூலை 1 முதல் மின் கட்டணத்தை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான ஏனைய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினால் விநியோகிக்கப்படும் நீரை குடித்து கொழும்பை அண்டிய மக்கள் வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தியால் அவதிப்படுவதாக வெளியான செய்திகள் முற்றிலும் பொய்யானவை என தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. முறையான சுத்திகரிப்பு நடவடிக்கையின் பின்னரே மக்களுக்கு குடிநீர் வழங்கப்படுவதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சுத்திகரிப்புக்கு பின்னர் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்புக்கு வழங்கப்படும் தண்ணீர் தொடர்ந்து ஆய்வக சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றது. இதற்கமைவான பரிசோதனை முடிவுகளின்படி நுண்ணுயிரியல் சோதனைகள் மற்றும் அனைத்து ரசாயன சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இலங்கை தரநிலையில் எந்த விதமான நோய்க்கிருமிகளும் இல்லையெனவும் வீணச்சத்தை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே அன்றி தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார சீர்திருத்த துறைசார் மேற்பார்வை குழுவில் கலந்து கொள்ளும் இளைஞர் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடல் பத்திரமுள்ள வோட்டர்ஸ் ஏஜ் ஹோட்டலில் நடைபெற்ற கொள்கை சீர்திருத்தம் தொடர்பான ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கொட்டாவை மாகும்புர அதிவேக வீதியில் பஸ் தரைப்படத்தில் இடம்பெற்ற விபத்தில் 5 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பாதுகவிலிருந்து புறக்கோட்டை நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று பஸ் தரிப்பிடத்துக்குள் உள்நுழைய முயன்ற போது பஸ் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த கட்டிடம் ஒன்றில் மோதி பின்னர் மற்றுமொரு பஸ் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது 5 பேர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தினால் பஸ் தரிப்பிடத்துக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் பஸ் சாரதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை பின்வத்த நல்லுருவ பிரதேச தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட ரசாயன கசிவு காரணமாக சுமார் 30 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பொருட்களை தயாரிக்கும் நிறுவனத்தின் கலவை தயாரிப்பில் ரசாயன பொருள் மாறியதால் ரசாயன கசிவு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ரசாயன கசிவின் பின்னர் தொழிற்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் அதிபர் மைத்திரிபால சிறிசேன செயற்படுவதை தடுக்க விதிக்கப்பட்ட தடையை நீடிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த தடையை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டு மனு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதேவேளை மைத்திரிபால சிறிசேன சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுக்கும் தடை உத்தரவை ஏப்ரல் 4ஆம் தேதி கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. எனினும் மே மாதம் 12ஆம் தேதி மைத்திரிபால சிறிசேன சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து விலகினார். அதைத் தொடர்ந்து மைத்திரி தலைமையிலான சுதந்திர கட்சியின் பிரிவு நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்சவை புதிய தலைவராக நியமித்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் வருடாந்தம் 89% மரணங்களுக்கு தொற்றா நோய்களே பிரதான காரணம் என சுகாதார அமைச்சு தகவல் வெளியிட்டுள்ளது. தொற்றா நோய் காரணமாக நாளாந்தம் 50 தொடக்கம் 60 வயதுக்குட்பட்டவர்களில் 10 பேரில் 4 அல்லது 5 உயிரிழக்கின்றனர் என சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். கண்டி ரிக்கிலகஸ்கட ஆரம்ப வைத்தியசாலைக்கு விசேட விஜயம் மேற்கொண்டிருந்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சுகாதார சேவைக்காக எதிர்வரும் 5 வருடங்களுக்கு உலக வங்கியின் நிதி உதவி திட்டத்துக்கமைய சுமார் 70 பில்லியன் ரூபாய் வழங்கப்படவுள்ளது. அதற்கமைய ஒவ்வொரு வருடமும் 14 பில்லியன் ரூபாய் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆரம்ப சுகாதார சேவையை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தொற்றா நோய் காரணமான நாளாந்தம் 50 தொடக்கம் 60 வயதுக்குட்பட்டவர்களில் 10 பேரில் 4 அல்லது 5 உயிரிழக்கின்றனர். ஆகையால் தேசிய நிறுவனங்களுடன் இணைந்து இதய நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்காக இதய இடையீட்டு ஆய்வகத்தை நிறுவ எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வருடாந்தம் சுமார் 60,000 புதிய நோயாளர்கள் இனங்காணப்படுவதுடன் 4,000 உயிரிழப்புகளும் சம்பவிக்கின்றன. அத்தோடு ஆண்டுதோறும் விபத்துக்கள் காரணமாக 6,000 மரணங்கள் மற்றும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அங்கவீனமாகியுள்ளனர். நாட்டில் 89 வீதமான மரணங்கள் தொற்றா நோய் காரணமாக ஏற்படுகின்றன. உலகளவில் வருடாந்தம் தொற்றா நோய் காரணமாக 41 மில்லியன் உயிரிழப்புகள் பதிவாகின்றன என சுகாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.